வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கிட்ட ஆக்ட்ரஸ் யார் யாருன்றதை பார்க்கலாம். நம்பர் 1 மட்டும் யாருன்றதை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தடை அதை உடை, புது சரித்திரம் படை நமது.
நம்பர் 5, கரண் ஜோஹர். இவர் வாடகை தாய் மூலமாக 2017இல் ட்வின்ஸ் குழந்தை பெற்றுக்கிறாரு. ஒன்று ஆண் குழந்தை, இன்னொன்று பெண் குழந்தை. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அவருக்கு இது வரைக்கும் கல்யாணம் ஆகலை. கல்யாணம் பண்ணிக்கல, வாடகை தாய் மூலமாக குழந்தை மட்டும் பெற்றுக்கிட்டாரு. நம்பர் 4, சன்னி லியோன். சன்னி லியோனும் வாடகை தாய் மூலமாக ரெண்டு குழந்தைங்கள பெற்றுக்கிறாங்க. ரெண்டும் ஆம்பளை பசங்க. அப்புறம் பெண் குழந்தை ஒன்று தத்தெடுத்து வளர்க்குறாங்க. மொத்தமாக அவங்களுக்கு மூணு குழந்தைங்க. நம்பர் 3, அமீர் கான். அமீர் கானும் அவரோட செகண்ட் ஒய்ஃபான கிரண் ராவும் வாடகை தாய் மூலமாக 2011இல் ஆண் குழந்தை பெற்றுக்கிறாங்க. அந்த குழந்தையோட பெயர் ஆசாத். நம்பர் 2, ஷில்பா ஷெட்டி. ஷில்பா ஷெட்டிக்கு வியானுன்ற ஒரு ஆம்பளை பையன் இருக்கான். அதுதான் அவங்களோட ஃபஸ்ட்டு குழந்தை. அவங்க குழந்தை தனியாக வளரக்கூடாது, அவங்களுக்கு இன்னொரு குழந்தை வேணும் அப்படின்றதுக்காக அவங்க ரெண்டாவது குழந்தைய வாடகை தாய் மூலமாக 2020இல் பெண் குழந்தை ஒன்று பெற்றுக்கிறாங்க. அந்த குழந்தையோட பெயர் சமிஷா. நம்பர் 1 யாருன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நிஸ்டா கிளிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நம்பர் 1, லேடி சூப்பர் ஸ்டாரான நயன்தாரா. நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் 2022இல் கல்யாணம் ஆகுது. அவங்க வாடகை தாய் மூலமாக ட்வின்ஸ் குழந்தை பெற்றுக்கிறாங்க. ரெண்டும் ஆம்பளை பசங்க. பசங்களுடைய பெயர்
My first son is Uir Rudroneel N. Shivan, and my second son is Ulag Daivik N. Shivan.
நிறைய பேர் நயன்தாராவுக்கு குழந்தை பெற்றுக்கிறதுல ஏதோ மெடிக்கல் ரீசனாக இஷ்யூ இருக்குது, அதனால தான் அவங்க குழந்தை பெற்றுக்காம வாடகை தாய்க்கு போயிருக்காங்க. இல்லை இல்லை, குழந்தை பெற்றுக்கிட்டு அழகு போயிடும், அதனால தான் அவங்க வாடகை தாய்க்கு போயிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் எது உண்மைன்றது நமக்கு தெரியாது. எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அவங்க வாழ்க்கையில் அவங்க ஹஸ்பண்ட், குழந்தைங்கன்னு அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, அவ்வளோதான், அது போதும். சொல்கிறவங்க ஏதோ ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் இந்த ஆக்ட்ரஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.